லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து பார்த்தால் அந்த இயேசுவின் தாயாகிய மரியாள் சொல்லுகிறாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது என்று மரியாள் சொல்லுகிறதாக வேதம் சொல்லுகிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இவ்வளவு ஒரு மகிமையையும் இவ்வளவு ஒரு மேன்மையும் பெற்றிருக்கிற நம்முடைய ஆத்துமா, அதை சேதப்படுத்துவதற்கு, அதை தாக்குவதற்கு இந்த ஆத்துமாவுக்கு விரோதமாக பொல்லாத சாத்தான் போர் செய்கிறவனாக இருக்கிறான். நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை அவன் நடத்துகிறவனாக இருக்கிறான். இந்த யுத்தத்தில் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாக நாம் நின்று அவன் எய்கிற எல்லா அக்னி அஸ்திரங்களையும் உடைத்து நொறுக்கி போட்டு நம்முடைய ஆத்துமாவை காத்து கொண்டவர்களாக கர்த்தருக்கு முன்பாக நாம் பரிசுத்தமாக நிற்க வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்கிறது. சரி, இந்த இன்றைக்கு பார்த்த அந்த வேத வசனம் சொல்லுகிறது, உங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய மாம்சம் நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போராடுகிறதாக இருக்கிறது. இந்த தெளிவு நமக்கு அவசியம், இந்த அறிவு நமக்கு அவசியம். பல நேரங்களிலே நாம் இவைகளை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதும்போது அதுல ஐந்தாவது அதிகாரத்தை வாசித்து பார்த்தால் அதில் பதினாறு பதினேழு ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது அங்கு அவர் அழகாக எழுதுகிறார். அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்கள். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். திரும்ப படிக்கிறேன், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். பதினேழாவது வசனம், மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. இச்சிக்கிறதுனா விரும்புகிறது. ஆவி மாம்சத்துக்கு விரோதமா விரும்புகிறது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாக விரும்புகிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமிச இச்சைகள் அப்படின்றது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து ஒரு பதினேழு காரியங்களை அவர் எழுதுகிறார். அது எல்லாம் மாம்சத்திலிருந்து புறப்பட்டு வருகிற இச்சைகள். என்னெல்லாம் சொல்றாரு அதுல? அதெல்லாம் சொல்லுகிறாரு, வேசித்தனம், விபச்சாரம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்கிறாரு. இவைகளெல்லாம் நம்முடைய மாம்சத்திலிருந்து புறப்பட்டு வருகிற மாமிச இச்சைகள். இவைகளெல்லாம் நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்கிறது என்று எழுதுகிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரரே, அன்பு சகோதரியே, விழித்துக் கொள்ளுங்கள். பேதுரு சொல்லும்போது சொல்லுகிறார் இல்லையா, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிடுங்கள், விழித்திருங்கள். எவனை விழுங்கலாமோ என்று ஒருவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான். இந்த சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக என்னுடைய சரீரத்திலிருந்து எழும்புகிற அநேக காரியங்கள் போர் செய்து கொண்டிருக்கிறது என்னுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக. இப்போ நான் என்ன செய்யணும்? ஆவிக்கேற்றபடி, ஆவிக்கு ஏற்றபடி என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆவிக்கேற்றபடி, கர்த்தருக்கு ஏற்றபடி, ஆவிக்கேற்றபடி, பரிசுத்த ஆவியானவருடைய சித்தத்தின்படி, ஆவியானவருக்கு இசைந்து போகிற ஒரு வாழ்க்கை. என்னுடைய ஆவி வேறொன்றை யோசிக்கிறது, என்னுடைய மாமிசம் வேறொன்றை யோசிக்கிறது. என்னுடைய ஆவியிலே பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிறார். ஆவியிலே கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் குடியிருக்கிற இடம் நம்முடைய ஆவி, நம்முடைய சரீரம் அல்ல, நம்முடைய ஆத்துமாவல்ல, நம்முடைய ஆவியில தான் அவர் குடியிருக்கிறார். ஆவியோடு தான் அவர் இசைந்து இருக்கிறார். இப்ப நம்முடைய ஆவியில கர்த்தருடைய சித்தம் வந்து வைக்கப்படுகிறது. நம்முடைய ஆவியில கர்த்தருடைய விருப்பங்கள் வந்து தங்குகிறது. பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார், தாழ்மையா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த ஆவியின் கனிகள் என்று எழுதப்பட்ட அந்த ஒன்பது காரியங்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து நம்முடைய ஆவியிலே வைக்கிறார். நம்ம அன்பா இருக்கணும்னு நினைக்கிறோம், பரிசுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறோம், பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறோம், யாருடைய சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா இதுக்கு நேர் விரோதமாக நம்முடைய மாமிசம் விரும்புகிறது. நீ கோபப்படணும், நீ சண்டை போடணும், நீ அசுத்தமா இருக்கணும், நீ பாவம் செய்யணும், உனக்கு வைராக்கியம் வரணும், உள்ளுக்குள்ள உனக்கு எரிச்சலாம் வரணும்னு சொல்லி மாமிசம் விரும்புகிறது. இதுல நம்ம எதை கேட்டு நம்ம செயல்பட போகிறோம்? வேதம் சொல்லுகிறது, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். காதுள்ளவன் கேட்க கடவன். நான் வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒருவேளை இதெல்லாம் உலகத்துக்கு ஒத்து வராதையா நீ ஒருவேளை நீங்க சொல்லுவீர்கள்னா, பரலோகமும் உலகத்துக்கு ஒத்து வராது. நமக்கு சத்தியம் தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். வேத வசனம் அதை சொல்லுகிறது. மாம்சத்தின் இச்சைகள் நம்முடைய ஆவிக்கு விரோதமாக, நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்து கொண்டிருக்கிறது. எப்படி ஆகிலும் ஆத்துமாவை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி, ஆத்துமாவை அழிக்க வேண்டும் என்று சொல்லி, ஆத்துமாவை நரகத்திற்குள்ளாக தள்ள வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக நம்முடைய மாம்சத்தின் இச்சைகள் போர் செய்து கொண்டிருக்கிறது. அந்த மாம்சத்தின் இச்சைகள் பதினேழு இச்சைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பதினேழு காரியங்களை அது சொல்லுகிறது. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்தில் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஓரு வசனங்கள் வரைக்கும் வாசிக்கலாம். களியாட்டு அதில் இருக்கிறது, வெறிகள் இருக்கிறது, கொலைகள் இருக்கிறது, எவ்வளவோ காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் அதில் எழுதி வைத்திருக்கிறார். இவைகளெல்லாம் நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்து நம்முடைய ஆத்துமாவானது பரலோக ராஜ்யத்திற்குள்ளே செல்ல முடியாதபடி நம்முடைய ஆத்துமாவை அது தடுத்து விடுகிறதாக இருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, தேவன் நம்மை நேசிக்கிறார், நம்ம மேல கிருபையாக இருக்கிறார். அவர் நம்மை நேசிப்பதினாலே தான் இந்த காரியங்களை எல்லாம் நம்மோடு கூட பேசுகிறார்.
நமக்கு சொல்லி கொடுக்கிறார். நம்முடைய பிள்ளைகள், நாம் வளர்க்கிற நம்முடைய பிள்ளைகளை மேல நம்ம அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சிருக்கிறோம் இல்லையா? அதனால தான் அந்த பிள்ளைகள் தவறான வழியில போகக்கூடாதுன்னு நம்ம நிறைய காரியங்களை சொல்லி கொடுக்குறோம். அந்த பிள்ளைகளுக்கு இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி போகக்கூடாது, இந்த இடத்துக்கு போகக்கூடாது, அவங்க கூட சேரக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கிறோம். நம்ம பிள்ளைகளை நேசிக்கிறதுனால, நம்ம பிள்ளை கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக. அதே போலதான் கர்த்தரும் அவர் நம்மை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறார். நாம் நரகம் போவதை அவராலே பார்க்க முடியாது, ஜீரணிக்க முடியாது. நம்முடைய ஆத்துமா கெட்டு போவதை ஒரு நாளும் அவர் விரும்ப மாட்டார். அதனால் அவர் என்ன செய்கிறார்? என் பிள்ளை பரலோக ராஜ்யம் வரணும், ஐயோ என் பிள்ளை தன்னுடைய ஆத்துமாவை காத்து கொள்ளணும். என் பிள்ளைக்கு தெரியல, ஆத்துமாவுக்கு விரோதமாக போராடுகிற அந்த போர் செய்கிற மாம்சத்தின் இச்சைகளை குறித்து தெரியல. இன்றைக்கு நம்மோடு கூட அவர் விளக்கமாக தெளிவாக பேசி கொண்டிருக்கிறார். காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள் என்று சொல்லுகிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்து விடுங்கள். ஆவிக்கு ஏற்றபடி நீங்கள் நடந்து விடுங்கள். நம்முடைய ஆவியிலே தங்கியிருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் செய்யுங்கள். இந்த சரீர இச்சை சொல்லுகிறபடி, இந்த மாமிசம் சொல்லுகிறபடி ஒரு நாளும் செயல்படாதிருங்கள். ஆவியானவர் சொல்லுகிறதை கேளுங்கள், அந்த வசனத்தின்படி வாழுங்கள். அப்பொழுது நாம் நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்ளலாம். கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற அந்த மேன்மையான பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கலாம்.